கடந்த 10 நாட்களை விட தமிழ்நாட்டில் கடுமையான வெப்பம் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக பதிவாகிட்டு இருக்கு. அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் தொடர்ந்து அறிவிக்கப்பட்டு வருகிறது. கடந்த சில நாட்களாகவே மழையினுடைய தீவிரம் இல்லாமல் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் மிகவும் வாட்டி வருகிறது. உள் மாவட்டங்கள் மட்டுமல்ல, கடலோர மாவட்டங்கள், டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களிலும் பலத்த மழை இல்லாமல் வெயிலுடைய தாக்கம் மிக தீவிரமாக இருக்கு. அப்போ இன்னும் எத்தனை நாட்களுக்கு இந்த மழையினுடைய தீவிரம் அல்லது வெயிலுடைய வாய்ப்புகள், அதாவது ஒரு சில மாவட்டத்தில் இந்த வெயிலுடைய தாக்கம் வருகிறதுக்கு முன்பதாகவே ஆங்காங்கே மழை பெய்தது. ஆனால் இப்போ நமக்கு நிறைய இடங்கள்ல கடுமையான அனல் காற்று பகல் நேரங்களில் வீசி கொண்டிருக்கு. இப்போ குறிப்பாக நம்ம உள் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இந்த பகுதிகள் தான் ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா மற்ற மாவட்டங்களை விட இந்த 5 மாவட்டங்களும் ஒவ்வொரு நாளும் 36 டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக வெப்பம் பதிவாகிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து கொண்டே இருக்கு. இன்னொரு பக்கம் சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்களிலும் வெப்பநிலை பொறுத்தவரை அதிகரிக்க தொடங்கி இருக்கிறது. அப்போ நிறைய மாவட்டங்களில் வெயிலுடைய தாக்கம் பரவலாக அதிகரித்து வரும் நிலையில வரக்கூடிய மார்ச் 7 மற்றும் 8ஆம் தேதிகளில் மிக கடுமையான வெப்பம், அதாவது தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் பதிவாகாத வெப்பம் மார்ச் 7 மற்றும் 8ஆம் தேதிகளில் பதிவாக போது. சதம் அடிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. வெயில் பொறுத்த வரைக்கும் சதம் அடிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. பெரும்பாலும் பகல் நேரங்களில் வெளியே செல்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா நமக்கு வெயிலுடைய தாக்கம் அந்த அளவிற்கு ரொம்ப தீவிரமாக நமக்கு தமிழ்நாட்டில் வந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் நமக்கு மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு சொல்லி பலரும் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக அதை குறித்து நம்ம பார்க்கலாம். தற்போதைக்கு மழை தீவிரம், மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் கிடையாது அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லியாச்சு. மார்ச் 10 அல்லது 11ஆம் தேதிக்கு பிறகுதான் தென் மாவட்டங்களிலோ அல்லது மேற்கு தொடர்ச்சியிலேயோ பரவலாக மழை கிடைக்குமே தவிர மற்றபடி மற்ற மாவட்டங்களுக்கு தற்போதைக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகரிக்க வாய்ப்புகள் கிடையாது. அடுத்தபடியாக நமக்கு இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை மார்ச் 7 மற்றும் 8ஆம் தேதிகளில் பதிவாகும். அதாவது கோடை காலம் இந்த வருஷம் நமக்கு முன்னாடியே தொடங்கும் அப்படிங்கிற அறிவிப்புகள் பல நாட்களாக நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம். ஒவ்வொரு வானிலை அறிவிப்பிலும் நம்ம சொல்லிக்கொண்டே இருந்தோம். அதே போலவே இந்த வருஷம் நமக்கு சீக்கிரமாகவே வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்க தொடங்கியிருக்கு. ஏன்னா போன வருஷத்துல நமக்கு மார்ச் இறுதியில தான் வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்க தொடங்கிச்சு. அதாவது மார்ச் ஒரு 15 தேதிக்கு பிறகுதான் படிப்படியாக வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்க தொடங்கிய நிலையில இப்போ நமக்கு இந்த வருஷம் பிப்ரவரி மாத இறுதியிலே நமக்கு வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்க தொடங்கி இப்போ நமக்கு இந்த மார்ச் மாதத்திலையும் கடுமையான வெப்பம் வாட்டி வருது நண்பர்களே. அதனால அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி பாருங்க.